வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: குஜராத்துக்கு மேற்கு பகுதியில் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து நாளை ஜூன் மாதம் 30ஆம் தேதி செயலிழக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒடிசா நிலப்பரப்பில் சற்று வடக்கு புறமாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வடமேற்காக நகர்ந்து தென்மேற்கு பருவமழை சற்று வட மாநிலங்களுக்கு தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டிருப்பதால் கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்த மழையாக நிலை கொண்டுள்ளது. அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு செயலிழந்த பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவமழை கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வருகிற ஜூலை 7ஆம் தேதி வங்காளதேசத்திலிருந்து வர இருக்கிறது மேற்கு வங்கத்திற்கு. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இறங்கி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது அந்த நிகழ்வு ஒடிசா நிலப்பரப்பில் நிலை கொண்டு ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக வட தென்மேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் இறங்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து ஒடிசா வழியாக வடமேற்காக நகர்ந்தால் தென்மேற்கு பருவமழை ஜூலை 7, 8, 9 தேதிகளில் சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அல்லது அந்த நிகழ்வு ஒடிசாவில் நிலப்பரப்பில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக வடமேற்காக நகர்ந்தால் அந்த தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைந்து மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழையோடு இணைந்த வெப்பச்சலன மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் மழை ஏதும் கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியில் பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு பகுதி தென்காசி, புளியங்குடி இந்த இடங்களுக்கு லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் லேசான மழைப்பொழிவு, மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கு வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தின் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியிலும் பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. உடுமலைப்பேட்டை பொறுத்தவரை லேசான தூறல் துளிகள் மட்டுமே விழ வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை திருப்பூர் மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை இன்று முதல் தொடங்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் ஒரு இரு இடங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் மேற்கு பகுதி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை ஜூன் மாதம் 30ஆம் தேதி சற்று தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட கடல் ஓரங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் ஜூலை 1ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 1ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. ஜூலை 2, 3, 4, 5 தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 7ஆம் தேதியும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை ஜூலை 6, 7, 8, 9 தேதி வரை சற்று தீவிரமடைந்து மீண்டும் ஜூலை 10ஆம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை மீண்டும் ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூன் 29ஆம் தேதி தொடங்கும் மழை ஜூன் 30, ஜூலை 1, 2, 3, 4 தேதிகளில் சற்று கூடுதலாக பரப்பில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை 6ஆம் தேதியிலிருந்து வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை தென் மாவட்டங்களுக்கு சற்று முன்னேறி காற்று பகுதிக்கும் முன்னேறி லேசான மிதமான மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி கணவாய் பொறுத்தவரை வெப்பச்சலன மழை முன்னேற வாய்ப்பில்லை. தென்மேற்கு பருவமழை மட்டுமே வருகிற ஜூலை 6ஆம் தேதிக்கு பிறகு ஜூலை 7, 8, 9 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 29, நாளை ஜூன் மாதம் 30ஆம் தேதியும் சற்று மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். கிழக்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, ஹம்பாந்தோட்டா கிழக்கு பகுதி இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் சற்று கனமழையாகவும் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜூலை 1ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 1ஐ விட 2 சற்று பரப்பில் கூடுதலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை 3, 4, 5 தேதிகளில் மேலும் பரப்பில் கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பரவலான மழைப்பொழிவு வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் தொடர்ந்து சற்று தீவிரமாகவே இருக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 3 நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 42 நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.